ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு யதார்த்த தியானம். நான் என்பதை பற்றி தியானிப்பதே தியானங்களுள் உயர்ந்த தியானமாகும். இதுவே யதார்த்த தியானம் எனப்படும். நான் எனும் சொல் ஒரு புனிதமான சொல். அது நாம் இன்று இப்பொழுது இருக்கும் யதார்த்த நிலையையும் அதே சமயம் ஆத்மாவையும் குறிக்கும் புனிதமான சொல். நான் என்பது ஒரு பொதுவான யதார்த்தமான சொல். நீங்கள் ஒருவரை யார் என்று கேட்டால் அவர் நான் ஒரு டாக்டர், நான் ஒரு வக்கீல், நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு மாணவன் என்று பதிலளிப்பார். எல்லோருக்கும் தன்னை சுட்டும் பொதுவான சொல் நான். அவர் யாராக இருந்தாலும் அவருடைய ஆத்மாவை குறிக்கும் சொல். ஒரு போலீஸ்காரரும் திருடனும் எதிர் எதிர் துருவங்கள். இருப்பினும் யார் என்று கேட்டால் நான் ஒரு போலீஸ், நான் ஒரு திருடன் என்று சொல்வார்கள். இரண்டு எதிர்மறை நபர்களுக்கும் பொதுவான சொல் நான். போலீஸ் என்று ஒருவரை எப்படி நாம் அடையாளப்படுத்துகிறோம்? திருடனை பிடிக்கக்கூடியவர் போலீஸ்காரர். ஒரு போலீஸ்காரருக்கு அடையாள அட்டை கொடுப்பவர், ஆதார் அட்டை கொடுப்பவர் அவரின் எதிர்துருவமான ஒரு திருடன். அதுபோல போலீஸால் பிடிக்கப்படுபவன் திருடன். எனவே ஒருவருக்கு திருடன் என்ற அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் போலீஸ், அதாவது அடையாள அட்டை கொடுப்பவர். திருடன் போலீஸ் என்ற அடையாளம் பிறரால், சமூகத்தால் கொடுக்கப்படும் தற்காலிக அடையாளங்கள். ஒரு திருடன் திருந்திவிட்டால் திருடன் என்ற அவன் அடையாளம் மாறிவிடும். போலீஸ்காரர் அவர் வேலையை விட்டுவிட்டு விவசாயம் பார்த்தால் அவருக்கு விவசாயி என்ற புது அடையாளம் பெறுவார். இந்த நான் என்பது உண்மையில் பொய்யான தற்காலிகமான அகந்தையை குறிக்கும் சொல் அல்ல. அது மாறாத என்றும் உள்ள ஆத்மாவை குறிக்கும் புனிதமான சொல். ஒரு போலீஸ்காரர் எப்படி ஒரு திருடனை பிடிக்க முடிகிறது? யார் திருடன்? அவன் திருட பின்பற்றும் வழிமுறைகள் எல்லாம் அவர் மனதில் உள்ளது. அதை வைத்து அவர் திருடனை பிடிக்கிறார். ஒரு போலீஸ்காரர் சதா சர்வகாலமும் திருடனை பற்றிய சிந்தனையிலேயே இருக்கிறார். ஒருவர் எதை பற்றி தீவிரமாக சிந்திக்கிறாரோ அதுவாகவே அவர் ஆகிறார் என்பது ஆன்மீக உண்மை.
காவல்துறை நண்பர்கள் விழிப்போடு இல்லை என்றால் அவர்கள் எதிர் முகாமுக்கு செல்ல அதுவே காரணமாக அமையும். அதுபோல திருடனுக்கு போலீஸ் பற்றிய எல்லா செய்திகளையும் பற்றிய பிம்பம் அவன் மனதில் இருக்கும். எனவே மனதளவில் அவன் ஒரு பாதி போலீஸ்காரர் தான். யூனிஃபார்ம் போடாத போலீஸ் என்றும் வைத்துக்கொள்ளலாம். மனம் திருந்திய ஒரு திருடனை போலீஸாக நியமித்தால் ஒரிஜினல் போலீஸை விட சிறப்பாக செயல்பட்டு திருட்டை ஒழிப்பான். ஆனால் அவன் தன் முன்னாள் தோழர்களோடு கள்ளக்கூட்டு வைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான் போலீஸ்காரன், நான் திருடன் என்ற நான் எனும் அகந்தை பொய்யானது. அது உண்மையல்ல. அதுவே திருடன் போலீஸ் என்ற இரட்டையை உருவாக்குகிறது. போலீஸ்காரர் திருடன் இருவரும் நான் என்பதன் மேல் தியானித்தால் போலீஸுக்கு திருடனை பற்றிய எண்ணங்கள் மறைந்து, திருடனுக்கும் போலீஸ் பற்றிய எண்ணம் மறைந்து இருவருக்குமே ஆத்ம தரிசனம் கிட்டும். ஆத்மஸ்வரூபமே நம் உண்மை அடையாளம். மற்றவைகளெல்லாம் அகந்தையால் உண்டான உபாதிகள். நான் யார் என்று தியானித்தால் உபாதிகள் கழன்று ஆத்மா ஒளிரும். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும். அகந்தையே யாவுமாதலால் யாதென்று நாடலே ஓவுதல் யாவும் என ஓர். இது பகவானின் உள்ளது 40 பாடல். அகந்தையே முன்னிலை படர்க்கைகளை உருவாக்குகிறது. போலீஸ்காரரில் திருடன் பிம்பத்தையும் திருடனில் போலீஸின் பிம்பத்தையும் ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்துவதே அகந்தை. அகந்தை இல்லாவிடில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து ஆத்மா ஒளிரும். அதற்கே யதார்த்த தியானம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.